அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நண்பர்களே, குரூப் ஃபோர் எக்ஸாம் ஓகேங்களா, இன்னும் எத்தனை நாள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னையிலேருந்து கணக்கு வச்சோம் அப்படின்னா இன்றைக்கி மார்ச் பன்னெண்டாம் தேதி. ஸோ இன்னையிலேருந்து நம்ம கணக்கு வச்சோம்னா கரெக்டாக வந்து நூற்றி இருபத்தி மூன்று நாட்கள் என்பது நம்மளுடைய எக்ஸாம் வந்து இருக்குது. நிறைய பேர் என்ன நினைக்க இது அதாவது நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இன்னையிலேருந்து படித்தா பாஸ் பண்ண முடியுமா, இனிமேல் படித்தா பாஸ் பண்ண முடியுமா, நம்மளால் முடியுமா, அச்சோ நமக்கு ஆறு மாதம் படிச்சுமே, ஆறு மாதம் படிக்காம விட்டோமே, நம்ம ரெண்டு மாதம் படிச்சுமே, ஒரு மாதம் கேப் விழுந்துருச்சு, இல்லை நான் இப்போ தான் புதுசாக வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன், நான் எப்படி பாஸ் பண்ணுறது, ஸோ இந்த நாலு மாதம் தானே இருக்குது, நம்ம எஃபர்ட்டை போட்டால் முடியுமா, இல்லை நம்ம குரூப் ஃபோரை ஸ்கிப் பண்ணிவிட்டு குரூப் டூக்கு ட்ரை பண்ணிக்கிடுவோம் இப்படின்னு நிறையா பேர் வந்து நீங்கள் என்கிட்ட சொன்னீங்க. ஸோ வந்து இதுக்காக தான் இந்த வீடியோ வந்து பண்ணுறேன். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்னும் வந்து ஒன் டுவெண்ட்டி த்ரீ டேஸ் தான் நண்பர்களே இருக்குது. இதில் பாஸ் பண்ண முடியுமா? இப்போ நான் சொன்னேன்ல, முடியுமா முடியாதா, ஓகேங்களா. ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோ வந்து முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வந்து முடியும் நண்பர்களே. நான் சொல்லும் முறை நீங்கள் படிங்க. கண்டிப்பாகவும் நிச்சயமாகவும் நான் இப்போ நீங்கள் இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா இதை படி நீங்கள் இந்த நூற்றி இருபது நாட்களுமே நான் சொன்ன இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும் என்பது உறுதி நண்பர்களே. பட் இந்த ஒரு மாதம் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நமக்கு வந்து யோசிக்க வேண்டிய சுச்சுவேஷன் ஆகும். இந்த கரெக்டான, அதான் சொல்லுவாங்க, கரெக்டான மந்த்னா இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது தான். இதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது முடியுமா முடியாதான்னு எனக்கு தெரில. ஆனால் இன்னையிலேருந்து படித்தா கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியும். வாங்க அதை பற்றி இந்த வீடியோவில் முடிச்சா பார்க்கலாம். நியூவாக பார்க்குற எல்லாரும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாரும் வந்துட்டு ஒரு லைக் பண்ணிவிட்டு பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, நோட்டிஃபிகேஷனுக்கு இன்னும் எத்தனை நாள் இருக்குது? நாற்பத்தி அஞ்சு நாட்கள் மட்டுமே இருக்குது. இப்போ வந்துட்டு ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபைவ் நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ நோட்டிஃபிகேஷனுக்கே இன்னும் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் தான் இருக்குது. எக்ஸாம் டேட்டு ஜூலை பதிமூணு. மொத்தம் நூற்றி இருபத்தி மூணு நாள் இருக்குது. அந்த மூணு நாளை விட்டுருங்க, கடைசி மூணு நாளை விட்டுருங்க. இன்னும் நூற்றி இருபது நாட்கள் வந்து எக்ஸாமுக்கு இருக்குது அப்படின்ற மட்டும் மைண்டில் செட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் ஏன் ஃபஸ்ட் ஒருத்தனே இதை சொல்கிறேன் அப்படின்னா, fresher new syllabus question pattern இதை ஏன் வச்சுருக்கேன்னு நான் சொல்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். மார்ச் இருபது, அதாவது மார்ச்சில் வந்து இன்னும் இருபது நாட்கள் இருக்குது நண்பர்களே. ஏப்ரலில் முப்பது நாட்கள் இருக்குது, மே முப்பத்தொரு நாட்கள், ஜூன் முப்பது நாட்கள், ஜூலையில் பன்னெண்டு நாட்கள், மொத்தம் ஒன் டுவெண்ட்டி த்ரீ டேஸ் என்பது இருக்குது. சரிங்களா? முதல் இதை நீங்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கொள்ளணும், ஓகேங்களா? ஸோ இப்போ நிறைய பேர் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, சார் நான் ஃப்ரெஷர் சார், நான் படித்தா பாஸ் பண்ண முடியுமா சார், நான் வந்து இப்போ தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன் சார், நான் ஒன் மந்த்து தான் படிச்சிருக்கேன் சார், நான் இனிமேல் தான் படிக்கவே போகிறேன், பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறீங்க. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த சிலபஸ் என்பது, இந்த எக்ஸாம் என்பது எல்லாருக்குமான வாய்ப்பு. நான் புதுசாக படிக்கிறேன், நான் பழசாக படிக்கிறேன், நான் அஞ்சு வருஷமாக படிக்கிறேன், இல்லை நான் இப்போ தான் படிக்கிறேன், யாருக்குமே வந்து இந்த எக்ஸாம் வந்து யார் கிளிக் ஆகும்னு சொல்லவே முடியாது. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, யார் வந்து கரெக்டாக படிக்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக கிளிக் ஆகும். ஏன் அப்படின்னா இப்போ குரூப் டூ இப்போ எல்லாமே பார்த்துருப்பீங்க. குரூப் டூ ஏ உடைய மெயின்ஸ் எக்ஸாம் கொஸ்டின் பார்த்தா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கொஸ்டின் ஏன் இப்படி இருந்துச்சுன்னு யாருக்குமே தெரில. ஏன் அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக அந்த மாதிரி இருந்துச்சு, எப்படி இப்படி கொஸ்டின் வச்சிருக்காங்கன்ற மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்படி தான் எக்ஸாம் நடந்திருக்குன்றப்ப அப்படி தான் இருக்குது. அதே போல் தான் இப்போ குரூப் ஃபோரில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சிலபஸ் வந்து நியூ சிலபஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்க, கொஸ்டின் பேட்டர்னும் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இந்த பாடத்துல இத்தனை கொஸ்டின், இந்த பாடத்துல இத்தனை கொஸ்டின் அவங்களே சொல்லிட்டாங்க. அப்படின்றப்ப நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, ஆல்ரெடி ரெண்டு மூணு வருஷம் படிச்சுருந்தவங்களாலும் சரி, ஸோ வந்து புரிஞ்சுக்கோங்க, கண்டிப்பாக இந்த நாலு மாதம் நீங்கள் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிங்கன்னா உங்களால் முடியும் நண்பர்களே. அதுக்காக தான் இந்த வீடியோ, சரிங்களா? ஸோ சிலபஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்க, கொஸ்டின் பேட்டர்ன் மாற்றிட்டாங்க. அதனால் வந்து கொஸ்டின் எப்படி இருக்கும்னு யாருக்கும் தெரியாது. இதை யார் உள்வாங்கி கரெக்டாக படிக்கிறீங்களோ அவங்க தான் பாஸ் பண்ண முடியும், ஓகேங்களா? ஸோ அதனால் ஃப்ரெஷராக வந்து இருக்கவங்க, இல்லை அப்போ ஒரு ஆறு மாதங்களாக படிக்கிறவங்க, நீங்களாம் வந்து படித்து பாஸ் பண்ண முடியுமான்னு வந்து தயவு செய்து யாரும் நினைக்காதீங்க. கண்டிப்பாக முடியும். கொஸ்டின் பேட்டர்ன் சேஞ்ச் பண்ணிக்காங்க, சிலபஸும் சேஞ்ச் பண்ணிக்காங்கன்றப்ப எல்லாருமே வந்து கொஸ்டின் எப்படி இருக்கும்னு தெரியாது. இதுதான் உண்மையான விஷயம். எல்லாருக்குமே கொஸ்டின் எப்படி இருக்குன்னு இன்னும் தெரியாது. ஃபஸ்ட் எக்ஸாம் நீங்கள் தான் எழுத போகிறீங்க அப்படின்றப்ப கண்டிப்பாக வந்து சில மாற்றங்களோட கொஸ்டின்ஸ் இருக்கும். அதை அணுகும் விதம் எல்லாமே வந்து வித்தியாசமாக தான் இருக்கும். அதை வந்து அந்த இடத்துல யார் கரெக்டாக பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ஸோ நான் பண்ணுறதை ஃபாலோ பண்ணிக்கோங்க நண்பர்களே. இந்த நாலு மாதங்கள் ஃபஸ்ட்டு நான் எப்பயுமே சொல்லக்கூடியது தமிழ் வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் நண்பர்களே. நம்ம கொஸ்டின் எவ்வளோ தான் சேஞ்ச் பண்ணாலும், சிலபஸ் எவ்வளோ தான் சேஞ்ச் பண்ணாலும் தமிழில் நூறு கொஸ்டின் அது சேஞ்ச் ஆகலை, ஓகேங்களா? ஸோ தமிழில் நூறு கொஸ்டின் சேஞ்ச் ஆகலை. என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது sixth to tenth new book Tamil book இருக்குது பார்த்தீங்களா? தமிழ் புக்கை வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே அட்ட டு அட்டை படிங்க, அதான் நல்லது. சிலபஸ் வைஸாக படிக்கணும் என்று யாரும் நினைக்காதீங்க. சிக்ஸ்த்து டு டென்த்து மட்டும் சிலபஸ் வைஸ் தான், அதாவது எல்லாமே சிலபஸில் கவர் ஆகும். நான் ஆல்ரெடி தமிழ் எப்படி படிக்க வீடியோ போட்டிருக்கேன், இதுக்கு முதல் வீடியோ தான், அது போய் பாருங்கள். ஆனால் சிக்ஸ்த்து டு டென்த்து மேக்ஸிமம் படிக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னு அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், வேணா நீங்கள் அந்த வீடியோ போய் பார்த்துக்கோங்க, சரிங்களா? லெவன்த்து டுவெல்த்தில் சிலபஸ் டாபிக் படித்தா போதும். ஓல்டு புக் வந்து சிலபஸ் டாபிக்ஸ் கண்டிப்பாக படிக்கணும். Sixth to tenth Tamil eligibility test question, கிட்டத்தட்ட தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து ஒரு முப்பது எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து நடந்திருக்கு நண்பர்களே. ஸோ அந்த கொஸ்டின்ஸை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க ப்ளீஸ். வந்து ஒரிஜினல் எக்ஸாமே பார்த்துக்கணும், சரிங்களா? தமிழை பொறுத்த வரைக்கும் ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் என்பது ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு. ஸோ இதை வந்து தமிழை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் எப்படி படிக்கணும்னு சொல்கிறேன். மேக்ஸ் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிடறேன். சிக்ஸ்த்து டு டென்த்துங்க நியூ புக்கில் வந்து சிலபஸ் வைஸ் இப்போ மேக்ஸ் ரொம்ப குறைச்சிட்டாங்க, ஓகேங்களா? ஸோ வந்து மேக்ஸ் வராதுன்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமே சொல்லலாம். ஒரு பதினஞ்சு சம்மு தான் கேட்க போகிறாங்களா. ஆப்டிடியூட் வந்து பதினஞ்சே சம்மு தான் சொல்லியிருக்காங்க. பத்து ரீசனிங்கில் வச்சுட்டாங்க. ரீசனிங் வந்து நம்மளுடைய மைண்ட் தான். நம்ம எவ்வளோ தான் ரீசனிங் வீடியோ போட்டு போட்டு பார்த்தாலும், எவ்வளோ தான் செஞ்சு செஞ்சு பார்த்தாலும் நம்ம போய் எக்ஸாம் ஹாலில் நமக்கு அந்த இடத்துல வந்து கிளிக் ஆச்சுன்னா ஓகே, கிளிக் ஆகலாட்டி ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அந்த பதினஞ்சு சம்ம வந்து எல்லாருமே வந்து நல்லா பார்த்துக்கோங்க, ஒரு சம் கூட விட்டுறக்கூடாது அப்படின்றக்காண்டி சிக்ஸ்த்து டு டென்த்தில் சிலபஸ் வைஸாக என்ன இருக்குது, இதுலேருந்து ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் என்ன கேட்டிருக்காங்க அது போதும். பத்து ரீசனிங்க்கு நீங்கள் ஒன் ஹவர், நான் நானே சொல்கிறேன், ஒன் ஹவர் ரெண்டு யூடியூப் சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரீசனிங் ஒரு முந்நூறு டு ஐநூறு ரீசனிங் வந்து பார்த்துக்கோங்க, போதுமான. முந்நூறு கூட தேவையில்ல, ஒரு இரநூறுலேருந்து முந்நூறு ரீசனிங் வந்து பார்த்துக்கோங்க சம்ஸு, அதுவே போதும், சரிங்களா? ரீசனிங் வந்து நம்ம நமக்கு அந்த இடத்துல கிளிக் ஆகிறதா நண்பர்களே. ஸோ அதனால் வந்து ஈஸி தான். சம் மேக்ஸ் வந்து ரொம்ப ஈஸி தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பாலிட்டி, எக்கனாமிக், ஹிஸ்ட்ரி, சரிங்களா? சிக்ஸ்த்து டு டென்த்து நல்லா படிச்சுக்கோங்க. இது யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஃப்ரெஷர், ஓகேங்களா? ஸோ ஃப்ரெஷர், பிகினர், அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே சொல்கிறேன், சிக்ஸ்த்து டு டென்த்துங்க பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், ஹிஸ்ட்ரி ரொம்ப ரொம்ப நல்லா படிச்சுக்கோங்க. சாரி, எக்கனாமிக் மட்டும் லெவன்த்து டுவெல்த்து சேர்த்து நல்லா படிக்கணும், சொல்ல மாட்டேன்ல. லெவன்த்து டுவெல்த்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். அதில் எக்கனாமிக்ஸ் எப்படி படிக்கணும்னு தெரியலையா, நான் எக்கனாமிக்ஸ் where to study எப்படி படிக்கணும் ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். நீங்கள் போய் நான் வந்து நம்மளோட யூடியூப்ல வந்து சர்ச் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து அதில் பார்த்தா தெரியும். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். எக்கனாமிக்ஸ் வந்து எப்படி படிக்கணும் பார்த்துக்கோங்க. லெவன்த்து டுவெல்த்து நான் போட்டிருக்கேன். ஏன்னா டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் கிட்ட சொல்கிறாங்களே, அதனால் அதுவும் நான் சொல்லியிருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. சரி, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாலிட்டியில் வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நண்பர்களே, பாலிட்டியில் லெவன்த்து பாலிட்டியில் ஒரு மூணு பாடங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பதிமூணு, பதினாலு, பதினஞ்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பாடங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ், அதை படிச்சுக்கோங்க. ப்ளஸ் டூ பாலிட்டியில் மொதல் ஒரு மூணு லெசன் இருக்கும். ஸோ அதை கொஞ்சம் படிச்சுக்கோங்க, போதுமானது. இந்த நாலு மாதங்களில் நான் சொல்லக்கூடியது என்னென்னா, இதை படித்தாலே கண்டிப்பாக ரிசல்ட் அடிக்க முடியும், சரிங்களா? கண்டிப்பாக ரிசல்ட் அடிக்க முடியும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் பார்த்தோம்னா பார்த்துக்கோங்க, டெஸ்ட்டு டெஸ்ட்டு ஓகேங்களா? அதாவது டெஸ்ட்டு எப்படி போடணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இன்னும் நாலு மாதம் இருக்குது நண்பர்களே. இன்னையிலேருந்து நம்ம டெஸ்ட்டு எப்படி போடணும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாரத்துக்கு இப்போ செவன் டேஸ் இருக்கா, ஒரு மொதல் ஒரு மாதம் மார்ச் மாதம் ஏப்ரல் மாதம் கூட என்ன சொல்கிறது, அது கூட வேணாம். நீங்கள் குறைஞ்சது நண்பர்களே ஃபைவ் டேஸ் ஒன்ஸ் நண்பர்களே டெஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இப்போ இருந்தே இப்போ இருந்தே வா வேணாம், செவன் டேஸ் கூட ஓகே. ஒரு seven days once, weekly once வந்து ஃபுல் டெஸ்ட் ஒன்று போட்டுக்கோங்க. இடையில வந்து ஒரு மினி டெஸ்ட் மணிக்கு இருபது இருபது கொஸ்டின், ஒரு முப்பது முப்பது கொஸ்டின் மணிக்கு வீக்லி ஒரு அஞ்சு நாள் வாரத்தில் ஆறு நாட்கள் இருக்கா, சண்டே மட்டும் அதாவது ஃபுல் கொஸ்டின் இரநூறு கொஸ்டின் டெஸ்ட்டு போடுங்க. மிச்சம் இந்த ஆறு நாட்களில் ஒரு ரெண்டு மினி டெஸ்ட்டு, தமிழில் வந்து ஒரு நூறு கொஸ்டின் ஒரு நாள், ஜிஎஸ்லேருந்து ஒரு எழுபத்தஞ்சு கொஸ்டின் ஒரு நாள், மேக்ஸ்லேருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின் ஒரு நாள் சொல்லி ஒரு மூணு நாள் ஒன்றா விட்டு ஒரு நாள் வந்து மினி டெஸ்ட் மணிக்கு நீங்களாக வந்து தனியாக போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லது. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, டெஸ்ட்டு போடுறது இம்பார்ட்டன்ஸே கிடையாது. என்னடா டெஸ்ட்டு போடுன்றா அப்புறம் டெஸ்ட்டு போடுற இம்பார்ட்டன்ஸ் கிடையாது சொல்லிட்டு கேட்குறீங்களா? இப்போ நீங்கள் டெஸ்ட்டு போட்டிங்கன்னா நூறு கொஸ்டின் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து அதில் தொண்ணூத்தஞ்சு மார்க் வாங்கிட்டீங்க நண்பர்களே, அஞ்சு கொஸ்டின் தான் தப்பு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த டெஸ்ட்டில் அந்த அஞ்சு கொஸ்டின் தப்பு விட்டீங்களே, அந்த கொஞ்சம் கொஸ்டின் ஏன் தப்பு விட்டோம், எதுக்காக தப்பு விட்டோம், இந்த புக்கில் இருக்கா, நம்ம படித்து தப்பு விட்டோமா, படிக்காமல் தப்பு விட்டோமா, நம்ம ஏன் இதை மார்க் பண்ணலை அப்படி இந்த புக் அப்போ புக்கில் எங்கே இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் போய் புக்கில் தேடணும். இந்த கொஸ்டின் எங்கே இருக்குது, இதை நம்ம ஏன் தப்பு பண்ணோம்னு நீங்கள் அனாலிசிஸ் பண்ணணும். இப்படி பண்ணாதான் கண்டிப்பாக வந்து நம்ம நல்ல மார்க்கில் பாஸ் பண்ண முடியும். நல்ல இப்போ சொல்லுவாங்கள்ல, இந்த விஷயத்தை நம்ம பண்ணோம்னா, அதாவது என்ன சொல்கிறது, அடுத்தவங்களை விட நம்ம ரெண்டுலேருந்து ஒரு அஞ்சு கொஸ்டின்ஸ், ரெண்டா நாலுலேருந்து பத்து கொஸ்டின் கூட கூட போடலாம், ஓகேங்களா? ஸோ இதை வந்து பண்ணணும். சார் அப்போ அஞ்சு கொஸ்டின் மட்டும் தான் நம்ம பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அது போக நீங்கள் கெஸ்ஸிங்கில் போட்டிருப்பீங்க, இதுவா அதுவான்னு சொல்லி ஒரு கெஸ்ஸிங்லேயும் போட்டிருப்பீங்களே, ஸோ அந்த கொஸ்டின் கிளிக் ஆயிருக்கும். சும்மா சுற்றி விட்டுருப்பீங்க, அதுவும் ரைட்டாக இருக்கும். ஒரு பத்து கொஸ்டின் அப்படியே வந்திருக்கும். அந்த கொஸ்டின்ஸையும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம இது ஏன் தப்பு எதுக்காக தப்பு பண்ணோம், புக்கில் போய் அனலைசிஸ் பண்ணி அந்த டெஸ்ட்டை கரெக்ஷன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் என்பது உறுதி நண்பர்களே. உறுதின்றத விட நல்ல மார்க்கில் பாஸ் பண்ணுவீங்க. டெஸ்ட்டு போடாமல் பாஸ் பண்ணவே முடியாது நண்பர்களே, ஓகேங்களா?
நான் வந்து அடுத்த ஒரு வீடியோ கொடுக்குறேன். என்னென்னா நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, சார் நான் ரெண்டு மூணு பேட்சில் ஜாயின் பண்ணியிருக்கேன், எப்படி எனக்கு டெஸ்ட்டை ஃபாலோ பண்ணுறேன்னு தெரில, நான் எப்படி இது பண்ணுறேன்னு தெரிலன்னு சொல்லிக்கிங்க. அதுக்கு நான் நெக்ஸ்ட் ஒரு வீடியோ வந்து கண்டிப்பாக கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ ரிவிஷன் எல்லாமே ஓகே நண்பர்களே. இருக்கிறதுலையே ஒரு தாரக மந்திரம் நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் பாஸ் பண்ணணும்னா இந்த நாலு மாதங்கள் வந்து நீங்கள் திரும்ப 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 ரிவிஷன் பண்ணணும் நண்பர்களே. Ten days once, twenty days once, thirty days once, weekly ஒன்ஸுன்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு நீங்கள் ரிவிஷன் பண்ணுறீங்களோ இந்த அதாவது நண்பர்களே இந்த நாலு மாதங்களில் முதல் மூன்று மாதங்கள் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஓகேங்களா? ஸோ இந்த முதல் மூணு மாதத்தை விட்டுறாதீங்க. அதுவும் இந்த மாதம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இந்த மாதம் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த மூணு மாதம் ரொம்ப கஷ்டமாக இருக்கு நண்பர்களே. ஸோ முதல் மூணு மாதங்கள் ரொம்ப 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 முக்கியம். நல்லா படித்து ரிவிஷன் பண்ணிட்டே இருங்க. லாஸ்ட் ஒன் மந்த் நம்ம என்ன பண்ணணும்னு நமக்கே தெரியாது, அதுதான் உண்மை. லாஸ்ட் ஒன் மந்த்தில் வந்து நம்ம படிக்காமல் விட்டுருந்தோம்னா டீமோட்டிவேட் ஆகி மொத்தமாக வந்து கொலாப்ஸ் ஆயிரும். ஸோ நான் சொல்கிறத கேட்டுக்கோங்க. இந்த மூணு மாதங்கள் கண்ணை மூடிட்டு ஒரு நாளைக்கு நான் சொல்ல மறந்துட்டேன் எவ்வளோ நேரம் படிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி நான் வந்து நிறையா வீடியோஸ் போட்டிருப்பேன், இவ்வளோ நேரம் தான் படிங்கன்னு சொல்லியிருக்கவே மாட்டேன். ஆனால் இந்த வீடியோவில் சொல்கிறேன் கேளுங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சது நண்பர்களே டூ ஹவர்ஸ் தமிழ் மேக்ஸ் நல்லா தெரியும் அப்படின்னா நீங்கள் ஒன் ஹவராச்சும் பார்க்கணும். நான் மேக்ஸில் twenty two twenty five twenty five எடுத்துருவேன் சார், பரவாயில்ல, ஒரு மணி நேரம் பாருங்கள். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ஒரு மணி நேரம் மேக்ஸ் பாருங்கள். எனக்கு மேக்ஸ் சுத்தமே வராது, குறைஞ்சது டூ ஹவர்ஸ் கண்டிப்பாக பார்த்தே ஆகணும் நண்பர்களே. மேக்ஸ் என்பது கண்டிப்பாக டூ ஹவர்ஸ் பார்த்தே ஆகணும், ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். ஓகேங்களா? தமிழ் ஒரு டூ ஹவர்ஸு, மேக்ஸ் ஒரு டூ ஹவர்ஸு, ஜிஎஸ் ஒரு டூ ஹவர்ஸு. குறைஞ்சது ஒரு நாளைக்கு நான் சொல்லக்கூடியது குறைந்தது ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம் நீங்கள் கண்டிப்பாக படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிசல்ட்டு உறுதியாக கிடைக்கும் நண்பர்களே. இந்த நாலு மாதங்களில் நூற்றி இருபது நாட்கள்னால் நம்ம கண்டிப்பாக இந்த மொத்தமாக சொல்கிறேன், இந்த ஒன் டுவெண்ட்டி டேஸில் இருபது நாட்கள் வீணாக போகும். அது எப்படின்னா வாரத்தில் ஒரு நாள் உடம்பு சரியில்லாமல் போகலாம், ஏதாவது ஃபங்க்ஷன் வரலாம், இல்லை நமக்கு படிக்க முடியாமல் போகலாம், ஏதோ ஒரு காரணத்தால் ஒரு இருபது நாள் கண்டிப்பாக போகும், எல்லாத்துக்குமே போயிடும். அப்போ இந்த நூறு நாட்கள் இருக்குது பார்த்தீங்களா, மிச்சம் நூற்று நாட்கள், அந்த நூறு நாட்கள் நீங்கள் ஒரு நாளைக்கு ஆறு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு மணி நேரம் கணக்கு வச்சுக்கோங்க. படிச்சிங்கன்னா உங்களால் உறுதியாக முடியும். இன்றைக்கிலேருந்து புதுசாக படிக்கிறவங்களும் நான் சொல்கிறேன், படிச்சிங்கன்னா கண்டிப்பாக ரிசல்ட் அடிக்க முடியும் நண்பர்களே. நம்பிக்கையோடு படிங்க. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நான் கடைசியாக இந்த வீடியோ பார்க்குறவங்க சொல்கிறேன், நம்பிக்கையோடு படிங்க, உங்களால் உறுதியாக முடியும், நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. நம்ம மேலே நம்ம நம்பணுங்க, நம்மளால் முடியும், நம்மளால் ஜெயிக்கிறோம், நம்மளால் முடிஞ்ச எஃபர்ட்டை போடுவோம், ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். இன்னொரு விஷயம், ரிசல்ட் கிடைக்குதோ இல்லையோ நம்ம எஃபர்ட்டை போடுவோம், எஃபர்ட்டை போடுறோமா அந்த எஃபர்ட்டுக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட, கான்ஃபிடென்ட்டோட, ஜெயிக்கிறோண்டா அப்படின்னு நம்பிக்கையோட நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு திரும்ப திரும்ப படிங்க, கண்டிப்பாக எஃபர்ட் போடுங்க, ரிசல்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களால் முடியும் என்பது உறுதி. ஓகேங்களா? கண்டிப்பாக நிச்சயமாக பாஸ் பண்ண முடியும் அப்படின்றத உள்ளுக்குள்ளே வளர்த்துக்கோங்க. நான் உண்மையிலே உழைக்கிறேன்டா, நான் எஃபர்ட் போகிறேன்டா, நான் படிச்சிருக்கேன்டா, எனக்கு எப்படி ரிசல்ட் கிடைக்காம போகும், படிச்செல்லாம் மறந்துருச்சா, ரிவிஷன் பண்ணிக்கிறோம்டா, இன்னும் நாலு மாதம் இருக்குல்ல, எனக்கு பத்தாத நாலு மாதம் நான் கண்டிப்பாக ரிவிஷன் பண்ணிக்கிறேன், நான் நிறையா டெஸ்ட்டு போடுவேன், நான் மறக்க மாட்டேன், எக்ஸாம் ஹாலில் தட்டுறேன் தூக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு படிங்க. இதுக்காக இந்த வீடியோ பதிவு. இதுவரையும் பார்த்தும் லைக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் மீட் பண்ணலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து டெஸ்ட் பேட்ச் ரெண்டு மூணு டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணியிருக்கேன், நான் எப்படி படிக்கிறேன்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ அதை வந்து நான் போடுறேன். Thank you.